ஸ்குவாடு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 10 செடி பர்ச்சேஸ் பண்ணி வந்துட்டோம். ஸோ 10 செடி இங்கே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மச்சான் வீட்டான் வந்து பார்த்திங்கன்னா 2 செடி வைக்கிறேன். மீதி அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா 8 செடி வைக்கிறேன்.
என்னால் காமிக்காதப்பா, என்னால் காமிக்காதப்பா, என்னால் காமிக்காத,
உன்னை காமிக்கலடா, நீ ஏன் பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுன்னு கிடக்கிற.
என்னால் காமிக்காதப்பா.
நான் உன்னை காமிக்கல, அவன் வரமாட்டேன்றான். சரி தான் வீடியோ எடு, நான் செடி நடுறேன். ஸோ இந்த செடி எதுக்கு வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1K வந்து பார்த்திங்கன்னா ரீச் பண்ணிட்டோங்க. ஸோ 1K reach பண்ணால் 10 செடி நடுறதா சொல்லியிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செடி நடுறேன்.
செடி காமிங்க.
அவ்வளோதான். எருவு போட்டு தண்ணி விட்ரு. எங்கே தண்ணி?
தண்ணியெல்லாம் பண்ணுவோன்னா நீ வை, இதை ஆஃப் பண்ணு.
ஓடு ஓடு. இன்னொரு செடி நாங்கள் எடுத்துன்னு போகிறோம், தண்ணி மொண்டு வா. அங்கே வந்து பாதாம் செடியை வச்சுங்க. இங்கே வந்து அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழ செடி வைக்கிறோங்க. 10,000 சப்ஸ்கிரைப் வந்தால் 100 செடி கன்ஃபார்மு. அடுத்து 1,00,000 சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா வச்சுக்க 1000 செடி அப்படியே. அப்புறம் 10,00,000 சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா வச்சுக்கா 10,000 செடி.
வரும்.
அத்திப்பழம் வைக்கண்டா ஒரு வருஷம் போனால் நாட்டு அத்தி.
அது வந்து செடி வளர்ந்தா தான் வைக்குங்க.
ஆமாம், நீ வளர்க்கணும்.
ஆமாங்க, அது வளர்ந்துருங்க.
ஓகேங்க, அடுத்து இன்னும் 8 செடி இருக்குது. ஸோ அதை வந்து நடுவோம், அதுவும் வீடியோவில் பார்ப்பீங்க.
வர போகலாம், அவன் ஒன்றும் எடுக்க மாட்டான். வர போகலாம், வர போகலாம், ஒன்றெல்லாம் எடுக்க மாட்டான். வர போகலாம்.
நம்ம வீட்டான வந்துட்டோம். ஸோ நம்ம வீட்டான தான் எல்லா செடியும் வச்சுட்டு இருக்கோம். இந்த செடியை வந்து எங்கள் சித்திட்டு நான் வைக்கிறேங்க.
யூடியூபரு அதே என்ன படம் எடுத்து அனுப்புறியா என்ன?
ஆமாம், செடி வைக்கிறேன். ஓகேங்க. ஸோ 8 செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 7வது செடி நான் இப்போ இங்கே வைக்கிறேங்க, எங்கள் சித்தி வீட்டானே. ஸோ அவங்க வேணும், நாங்கள் செடியெலாம் வைக்கிறேன், நானும் வைக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ அதனால் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. ஓகே, வா, 7வது செடி வெற்றிகரமாக.
எல்லாம் பக்கத்தில் இப்போ அசிஸ்டன்ட் வேறு வச்சுக்கணும், தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள் வேணும். இல்லை பூமி ஊற்றும், ஏன்னா அந்த ஈட்டெலாம் கொஞ்சம்.
அவ்வளோதான். அதான் ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்.
ஆ சரி சரி
ஊற்றி விட்டு தான் அதுக்கடுத்து இப்போ மறுபடியும் எத்தனை செடியை வச்சு இப்போ தண்ணி ஊற்றி விட்டுருச்சு.
சரி.
ஓகேங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் பாட்டி வீட்டான ஒரு செடி வைக்கிறேங்க. அங்கே ஒன்று இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் 6 செடி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மச்சான் ஒரு செடி நான் வைக்கிறேன்னு இருக்கேன், அத்தி பழ செடி, அதனால் இங்கே வச்சுருக்கேன். புங்கஞ்செடி வந்து சித்தி வைக்கணுச்சு. ஸோ இங்கே சித்திக்கு வந்து 4 செடி இருக்குங்க. இது வந்து நடுச்சித்திங்க. அது செடி வைக்க போகிறோம். ஓகேங்க, 4வது செடி.
ஸோ நாலாவது செடி வெற்றிகரமாக வச்சு விட்டேங்க. பா எவ்வளோ எறும்பு சாமி. கூட அஞ்சாவது குழி 4 செடி நட்டுட்டோம். ஸோ இப்போ அஞ்சாவது செடி நடுறோம். பயங்கரமான எறும்புங்க, எவ்வளோ எறும்பு ஓடுது. ஆ தண்ணி ஊற்றுறா. ஆ அவ்வளோதான், சனிக்கிழமை மண்ணை அப்படியே இழுத்து விடு. ஸ்குவாட் வெற்றிகரமாக 5 செடி வச்சுட்டோம். ஸோ இன்னும் 5 செடி தான் இருக்குது. இதில் ஒரு செடி வந்து மச்சா கேட்டிருக்கான். மீதி 4 செடியும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தாங்க இருக்கும், சித்தப்பா வீட்டில். ஸோ சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 4 மரம் வைக்கிறேன், நான் வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 4 செடி இப்போ நடலை வச்சுருக்கோம். அவர் ஈவினிங் வந்ததுமே நடுவார், இல்லைனா மார்னிங் நடுவார். ஸோ முடிஞ்சால் நான் ஆட் பண்ணுறேன் அந்த கிளிப்பையும். ஓகேங்க, வெற்றிகரமாக நம்ம 1K subscribe reach பண்ணால சொன்ன மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 10 மரம் நட்டுட்டுங்க. அடுத்து 10,000க்கோசரம் வெயிட்டிங்க. ஸோ ஸ்குவாட் 6வது செடி நட போகிறோம். ஸோ 6வது செடி பார்த்திங்கன்னா எங்கள் மாமா வந்து கையில் வைக்கிறாருங்க. அவ்வளோதாங்க, நோண்டிட்டார். சூப்பராக வரும் இங்கெல்லாம். அம்மா வச்சாச்சு. மீதி 4 செடி வந்து எங்கள் சித்தப்பா வைக்கிறேன்ட்டார். அவ்வளோதாங்க, நம்ம டார்கெட் முடிஞ்சு போச்சு. ஸோ சீக்கிரமாகவே 10,000 சப்ஸ்கிரைப்க்கு வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இன்னும் சீக்கிரமாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் 100 செடி இந்த மாதிரி வந்து வாங்கி வைக்க போவேன். ஸோ எங்கெங்கே வைப்பேன்னு எனக்கும் தெரியாது. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கலாம், இல்லைன்னா நாமளே கூட வைக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போகிற இடமா பார்த்து தாங்க வைக்கிறோம். ஸோ சப்போஸ் நாமளே பார்த்துக்க முடியலனாலையும் தண்ணி வந்து எனி டைம் போயிட்டு இருக்கிற இடமா பார்த்து பார்த்து தான் எல்லா செடியுமே வைக்கிது. ஓகேங்க, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்ங்க.